எனது பெயர் ஏர்போர்ட் ராஜேந்திரன், மாநில தலைமைச் செயற்குழு திமுக. மாண்புமிகு இளைஞரணி எழுச்சி நாயகன், மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்தநாளை இன்று இந்த மாதம் முழுவதும் நாங்கள் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த தருணத்தில் அவருக்கு பிறந்தநாளை முன்னிட்டு தங்கத்தேர் இழுத்தல், விளையாட்டுப் போட்டிகள், கபடி போட்டிகள், கிரிக்கெட் போட்டிகள், அனைத்து போட்டிகள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதன் தொடர்ச்சியாக இன்று மத்திபாளையத்தில் இருக்கும் ஆதரவற்றோர் இல்லத்தில் இருக்கும் அனைத்து அனைவருக்கும் உணவு வழங்கி அவர்களுக்கு அவர்களுக்கு நீரோடி வாழ வேண்டும் என்று அந்த ஆதரவற்றோர் நல பெரியவர்கள் வாழ்த்துக்களுடன் ஆசீர்வாதத்துடன் இங்கே அவங்களுக்கு அனைவருக்கும் உணவு வழங்கி பிறந்தநாளை முன்னிட்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்தநாள் முதியோர் இல்லம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் மேலும் மக்கள் சிறப்பாக பணியாற்ற அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அவங்க சி ஏர்போர்ட் ராஜேந்திரன் அவர்கள் எங்கள் மத்திபாளையம் முதியோர் இல்லத்திற்கு உணவு வழங்குகிறார்கள். அவருக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கும் ரொம்ப நன்றி. உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்ல வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இன்று இரவு உணவு வழங்கியதற்காக வழங்கியதற்காக ஏற்பாடு செய்ய ஏர்போர்ட்டில் ராஜேந்திரன் என்பவர்களுக்கு நாங்கள் அனைவரும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.